வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான காலநேர செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். பிரதம நீதியரசராக உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனவை நியமிக்க அரசியலமைப்பு பேரவை அங்கீகரித்துள்ளது. பிரதம நீதியரசர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்த உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனவை அரசியலமைப்பு பேரவை ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பேரவைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனவின் பெயரை பரிந்துரைத்திருந்தார். இந்நிலையில் நேற்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூடியது. இக்கூட்டத்தின் அடுத்த பிரதம நீதியரசர் பதவிக்கான வெற்றிடத்தினை நிரப்புகின்ற விடயம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஜனாதிபதியின் பரிந்துரை வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை அரசியலமைப்பு பேரவையின் அங்கத்தவர்கள் ஏகமனதாக அங்கீகரித்தனர். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாமில் சிரேஷ்டத்துவம் மிக்கவரான நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேன முன்னர் நீதி சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராகவும் செயற்பட்டிருந்தார். அத்துடன் அவரது தொழில்வாண்மை காலத்தில் பல உயர்மட்ட வழக்குகளுக்கும் தலைமை தாங்கியுள்ளதோடு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் பாராளுமன்ற குழுவின் தலைவராகவும் பணி ஆற்றியுள்ளார். இதேநேரம் தற்போது பதவியிலுள்ள பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை கூட்டம் நேற்று இடம்பெற்றது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை அமர்வு நேற்று தவிசாளர் குணா சுரேந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நடாத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்தும் விதமாக தவிசாளரால் முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டது. செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நாற்பத்தாறுக்கு ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல்திட்ட அதிகாரிகளுக்கு தங்குதடையற்ற வசதிகளை அரசாங்கம் வழங்க வேண்டும். மனித புதைகுழி அகழ்வில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்கப்பட வேண்டும். புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் கோரப்படும் அனைத்து நீதி அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகளிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்விற்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும்.
இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதன் ஊடாக சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான வேலைப்பாட்டை ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தில் முடுக்கி விட வேண்டும் என தவிசாளர் முன்மொழிவை முன்வைத்தார். இந்த முன்மொழிவு சபை உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திணைக்களங்களின் திட்ட முன்னேற்றங்கள் குறித்து ஆராயும் கலந்துரையாடல் நேற்று யாழில் இடம்பெற்றது. மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும், தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதன்போது மகளிர் விவகார அமைச்சு, சமூக சேவைகள் திணைக்களம், தொழில்துறை திணைக்களம், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம், கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழு என ஒவ்வொரு திணைக்களத்தினதும் திட்டங்களின் முன்னேற்றங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. மேலும் கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழான பனை தென்னை வள கூட்டுறவு அபிவிருத்தி சங்கங்கள் வருமானத்தை பெற்றுத்தரும் செயற்பாடுகளில் ஈடுபடும் நிலையில் அவர்களுக்கு கூடுதலான நிதியை ஒதுக்குமாறு ஆளுநர் கேட்டுக்கொண்டார். மேலும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தாத அபிவிருத்தியால் எந்த ஒரு பயனும் இல்லை என குறிப்பிட்ட ஆளுநர், திட்டங்களை தயாரிக்கும் போது மக்களுக்கான நலன் என்ன என்பதை சிந்தித்தே உருவாக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் சீனா சத்தியசீலன், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் மூனா நந்தகோபாலன், நிதி திட்டமிடல் பொறியியல் சேவை பிரதி பிரதம செயலாளர் சமூக சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் அகல்ஜா, தொழில்துறை திணைக்களத்தின் பணிப்பாளர் சீனா வனஜா, கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் நானா திருலிங்கநாதன், கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழுவின் பாவன அபிராமி கட்டடங்கள் திணைக்களத்தின் மாகாண ப கட்டடங்கள் திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் மற்றும் ஒவ்வொரு மாவட்டத்தினதும் கூட்டுறவு அபிவிருத்தி உதவி ஆணையாளர்கள் கலந்து கொண்டனர். திருகோணமலை சம்பூரில் காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் முப்பதாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். திருகோணமலை சம்பூர் பகுதியில் காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் எதிர்வரும் முப்பதாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தொல்பொருளியல் திணைக்களத்துக்கும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த பகுதிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டு கள ஆய்வை மேற்கொண்ட நீதிபதி குறித்த இடத்தை பார்வையிட்டதுடன் அங்கு வருகை தந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். சட்ட வைத்திய அதிகாரிக்கு குறித்த இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் மிதிவடி அகற்றும் நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் குறித்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்திடம் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் குறித்த அறிக்கைகளை இரு தரப்பினரும் எதிர்வரும் புதன்கிழமை மன்றில் சமர்ப்பிக்குமாறும் மூதூர் நீதிமன்ற நீதிபதி திருமதி தஸ்னிம் பௌஷான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் மிதிவடி அகற்றும் நிறுவனம் மிதிவடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பகுதியிலிருந்து சேர்ந்த மனித மண்டையோடு மற்றும் எலும்பு பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் எம் நஸ்லீம் குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு குறித்த பணியை இருபத்தி மூன்றாம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறும் குறித்த பகுதியை நீதிமன்ற முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் அகழ்வதற்கும் உத்தரவிட்டதுடன் போலீசாரை குறித்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் குறித்த பகுதிக்கு அதிகாரிகள் பிரசன்னமாகியிருந்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்ற சபையின் நேரத்தை வீணடிக்கிறார் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற சபையின் நேரத்தை வீணடித்து பொய்யுரைப்பதாக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கூடிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පේපර් එකක් සම්මත වෙලා තියෙනවා කියලා එතුමා දන්නවා. අඩුම තරමේ එතුමාට පුළුවන් මේ ප්‍රශ්නය අහන්න කලින් කැබිනට් පේපර් එකේ මෙහෙම තියෙනවද කියලා බලන්න.
எதிர்க்கட்சித் தலைவராக சஜித் பிரேமதாஸ் நாடாளுமன்றத்தின் நேரத்தை பயன்படுத்தி அவர் நினைப்பதை அனைத்து பொய்களையும் உரைக்கின்றார். குறைந்தபட்சம் அவர் கேட்கும் கேள்விக்கான அமைச்சரவை பத்திரம் உள்ளதா என்பதை ஏனும் அறிந்திருக்க வேண்டும் அல்லவா? பதினான்கு பொருளாதார மையங்களில் சில தற்போது சில்லறை கடைகளாக இயங்குகின்றன. வணிகர்களிடம் பணம் பெற்றுள்ளனர், அதற்கு கணக்கில்லை. கடை உரிமையாளர்களுக்கு ஒப்பந்தங்கள் இல்லை. இந்த குழப்பங்களை தீர்க்க அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கடந்த மாதம் அனைத்து பதினெட்டு மையங்களின் அதிகாரிகளையும் அழைத்து தெளிவுபடுத்தியுள்ளோம். மீள் பொருளாதார மையங்களை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கவில்லை. இந்த மையங்களை தனியாருக்கு வழங்கவில்லை. இவை முற்றிலும் அரசுக்கு சொந்தமானவை. எதிர்க்கட்சித் தலைவர் கூறுவது போல அல்ல. இந்த சட்டம் திருட்டு பணத்திற்கு எல்லை விதிக்க தயாரிக்கப்பட்டதாகும். அத்துடன் திருகோணமலை விவசாய நிலப்பிரச்சினையை எடுத்து நோக்கும் போது அந்த பிரச்சினை இப்போது ஏற்பட்ட பிரச்சினை அல்ல. இது முந்தைய அரசாங்கத்தில் அர்ஜுன ரணதுங்க அமைச்சராக இருந்தபோது ஆரம்பித்த பிரச்சினையாகும். விவசாயிகளை பாதுகாக்க அரசாங்கம் தயாராகவே உள்ளது. இழப்பீடு தேவைப்பட்டால் அது வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது நிறுவனங்களுக்கு எதிரான சட்டம் அல்ல. இது திருட்டு, மோசடி, கருப்பு பணத்திற்கு எதிரான சட்டமாகத்தான் முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் முதலில் அமைச்சரவை பத்திரத்தை வாசித்திருந்தால் இத்தகைய சிக்கல் எழுந்திருக்காது.
කඩ හිමියන්ට බදු ගිවිසුමක් නැහැ. සමහරව අපිට කිව්වේ අපි ඉන්නේ දැන් එලිපත්තේ. අපි කොයිලා එළියට වැටෙයිද දන්නේ නැහැ.
கிளிநொச்சி பளைப்பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சியில் ஏனையின் வீதி பளைப்பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சியிலிருந்து பளை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி திரும்புவதற்குரிய சமிக்ஞையுடன் திரும்ப முற்பட்ட போது பின்னால் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானது. முச்சக்கர வண்டியுடன் மோதிய மோட்டார் சைக்கிள் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காருடனும் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களும் படுகாயம் அடைந்த நிலையில் பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காப்பு போன்ற வளையம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களில் இருபது எலும்பு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று பதினெட்டாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இந்த அகழ்வு பணியின் போது புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மூன்று நாள் அகழ்வின் போதும் மொத்தமாக இருபது மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதுவரை ரெண்டு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மிகுதி தொடர்ந்து அகழ்ந்தெடுப்பு நடவடிக்கை நடைபெற இருக்கின்றது. ஒரு காப்பு வடிவிலான ஒரு சான்று பொருள் உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது முழுமையாக தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் என்ற அறிக்கையின் மூலம்தான் அது தெளிவான தெளிவான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் அதிகாரப்பூர்வ கொள்கை ஆவணமே அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்னணு விளக்கவுரை ஊடாக கல்வி மறுசீரமைப்புகளை விளக்கும் முயற்சி தவறான விடயமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் நேற்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடியது. அதன்போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
බිස්නස් කමිටි එකේ සාකච්ඡාවක් කැඳවලා එතනදී
எனது கோரிக்கை எளிமையானது. கல்வி சீரமைப்பு பற்றி சரியான எழுத்துப்பூர்வமான ஆவணம் வழங்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் கட்சிகளிடம் ஆலோசனை எடுக்காமலே பவர் பாயிண்ட் ஊடாக கல்வி மறுசீரமைப்புகளை விளக்கும் முயற்சி தவறான விடயமாகும். பவர் பாயிண்ட் விளக்கவுரை ஒன்றை அடிப்படையாக கொண்டு நாம் கல்வி சீரமைப்பை விவாதிக்க முடியாது. அது கல்விக்கே கொடுக்கும் அவமதிப்பாக இருக்கும். இது ஒரு நாள் விவாதத்திற்கு உரியதல்ல. குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் தேவைப்படுகின்றது. அரசும் எதிர்க்கட்சியும் தங்களது கருத்துக்களை முறையாக முன்வைக்க வேண்டும்.
අඩුම ගානේ හෙට දවසේ මේ විවාදය පවත්වන්නට නම් මේ රජය මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පිළිබඳව විධිමත් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කරන්නට ඕන. ඒ පත්‍රිකාව කේන්ද්‍රගත කරගෙන, ඒ ධවල පත්‍රිකාව කේන්ද්‍රගත කරගෙන අපිට මේ විවාදය ක්‍රියාත්මක කරන්න පුළුවන්.
அதற்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க,
අපි සාකච්ඡා කළා.
ஒயிட் பேப்பர் என்பது பழைய கால இங்கிலாந்து நாடாளுமன்ற நடைமுறையாகும். தற்போது டிஜிட்டல் யுகமாகும். அதனால் பவர் பாயிண்ட் அல்லது வேறு வடிவங்களில் வழங்குவது தவறல்ல. அரசாங்கம் தற்போதைய கல்வி சீரமைப்புகளை மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் விவாதித்து வருகின்றது. ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்னதாக இறுதி திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
ඊළඟ පියවර ලෙස ජනතාව දැනුවත් කිරීමට එක අවස්ථාවක් ලෙස තමයි අපි හෙට දිනේදී යෝජිත අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පිළිබඳව පාර්ලිමේන්තුවේ ගරු මන්ත්‍රීතුමාලාට පක්ෂ විපක්ෂ අවස්ථාවක් ලබා දීලා තිබෙන්නේ.
அதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த சபாநாயகர்,
අපි ඊයේ බිස්නස් කමිටි එකේ
நேற்று நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் இந்த விவாதம் குறித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப நாளை கல்வி மறுசீரமைப்பு விவாதம் நடைபெறும். இது ஒரு முடிவான ஆவணமல்ல என்பதை அரசாங்கம் ஏற்கின்றது. தொடர்ந்து விவாதிக்கலாம்.
කමිටි එකේ කතා වෙලා තීරණයක් ගත්තා. මේ මේ විවාද මෙතන විවාදයක් නෑ ගරු විපක්ෂ නායකතුමා. විපක්ෂය හෙට අපේ විවාදයට යමු.
திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் காணி அபகரிப்பை நிறுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் காணி அபகரிப்பை நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த வேண்டுகோளை முன்வைத்தார்.
නහරවෙට්ටුවන්, මත්‍යවේලි, මුත්තුනගර්.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு முதல் திருகோணமலை மாவட்டத்தின் நாகரவெட்டுவான், மத்தியவெளி, முத்துநகர் ஆகிய மூன்று கிராமங்களில் பத்தாயிரம் குடும்பங்கள் எண்ணூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பயிர் செய்கையை முன்னெடுத்து வருகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் விவசாயம் மேற்கொண்டவர்களுக்கு தடைகள் ஏற்பட்டுள்ளன. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து வழக்கு தொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் விவசாயிகள் அந்த விவசாய நிலங்களில் இருந்து பலவந்தமாக வெளியேற்றப்படும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதேபோன்று ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் வெளியேற்றப்படும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அத்துடன் அரசின் சூரிய மின்சக்தி திட்டங்களால் விவசாய நிலங்கள் அளிக்கப்படுகின்றது. விவசாய நிலங்களில் இருநூறு ஏக்கருக்கு சூரிய மின் நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்குரிய அனுமதிகள் சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை. ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக நிலங்களை பயன்படுத்திய விவசாயிகள் அனுமதி பத்திரம் உரிமம் கோரியும் பெற முடியவில்லை. தேர்தல் காலங்களில் அரசாங்க எம்பிக்கள் இந்நிலங்களை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தும் தற்போது இந்த நடவடிக்கையில் அவர்கள் மௌனம் காக்கின்றனர். நான்கு குளங்கள் அரசு நிதியுடன் கட்டப்பட்டுள்ளது. தற்போது அவை சேதமடையக்கூடிய நிலையில் உள்ளன. சில நிறுவனங்கள் விவசாயிகள் மீது வழக்குகள் தொடர்ந்து போலீசாரின் உதவியுடன் அவர்களை அச்சுறுத்தும் நடவடிக்கையும் இடம்பெறுகின்றது. இந்த செயற்பாட்டுக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். மீதமுள்ள நிலங்களுக்கு உரிமம் அனுமதி வழங்க வேண்டும். அதேபோன்று மாற்றீடாக நீர்ப்பாசன வளமுள்ள பகுதிகள் வழங்கப்பட வேண்டும். நில ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும். நிறுவனங்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்ட விவரம் தெளிவாக இல்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இது ஆரம்பமாகியுள்ளன. பாரம்பரிய நிலங்களை பாதுகாக்கவே இந்த விடயத்தை முன்வைக்கின்றோம். மாறாக சூரிய சக்தி திட்டத்திற்கு நாம் எதிரானவர்கள் அல்ல. அதனையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
ඇත්ත වශයෙන්ම ක්‍රියාවෙන්ම ඔප්පු කරලා තිබෙනවා මේ රජය සූර්ය බල ශක්තිය, පුනර්ජනනීය බල ශක්තිය මැඩපවත්වන්නට.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.